அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம Maro Points பற்றி ஃபுல்லாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம், லாஸ்ட் வீடியோ நான் சொல்லியிருந்தேன். ஸோ பிஸ்னஸ் பிளான் பற்றி பழைய வீடியோ பழைய பிடிஎஃப் வச்சு தான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டு இருந்தேன். இப்போ வந்து புதுசாக வந்து நமக்கு சொல்லிட்டாங்க, என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதையும் நம்ம குரூப்பில் நம்ம எல்லாமே நேற்றே வந்து இன்ஃபர்மேஷன் பண்ணியாச்சு. எல்லாமே ஸ்டடி பண்ணிட்டு நம்ம இன்றைக்கி வீடியோ போடுறோம், சரிங்களா? அதாவது பார்த்திங்கன்னா இந்த பிஸ்னஸ் பிளானை ஃபுல்லாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அதாவது கம்பெனியோட நோக்கம் வந்து பார்த்திங்கன்னா வேறு விதமான நோக்கம் தான். அதாவது இ காமர்ஸ் தான். இ காமர்ஸையும் தாண்டி இன்னும் அடிஷ்னல் லெவல் எல்லா துறையும் எல்லா இதுவுமே வந்து நமக்குள்ளே கொண்டு வர போகிறாங்க. இந்த ஒரே வெப்சைட்டில் கொண்டு வர போகிறாங்க, சரிங்களா? அதாவது எல்லா பழங்கள் காய்கறிகள் எல்லாமே விட போகுது. அரிசி மூட்டை, அரிசி மண்டிகள் இது எல்லாமே வந்து டைப் வைக்க போகுது. எல்லாமே நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறோம், ஓகேவா? எங்கேயோ போய் நான் வாங்கிட்டு இருக்கோம், இதுக்குள்ளே வந்து வாங்கினோம் அப்படின்னா நமக்கு வந்து வருமானம் வந்து தராங்க. அதுவும் டெய்லி ஐநூறுரூவா தராங்க, சரிங்களா? இப்போ நம்ம பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டிலாம் வந்து சிம்பிள் தான். டெய்லி வந்து ஸ்டேட்டஸ் வைக்கணும், நம்ம கொடுக்கக்கூடிய மூணு இமேஜை ஸ்டேட்டஸ் வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ரீட் கிளப்னு ஒன்று இருக்குது, அதில் வந்து டெய்லி போஸ்ட் பண்ணணும். எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம், எல்லாம் ஈஸி தான், சரிங்களா? இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் பொறுத்த வரைக்கும் சொல்லித்தரதை கவனிச்சிங்கன்னா நீங்கள் சம்பாதிக்க முடியும். அதுவும் ஐநூறுரூவா டெய்லி, அதுவும் Self income, ரெஃபர் பண்ணாமல் செல்ஃபாகவே நீங்கள் ஐநூறுரூவா சம்பாதிக்க முடியும், சரிங்களா? திங்கள் டு வெள்ளி தான் நமக்கு வந்து தராங்க ஐநூறுரூவா டெய்லி. சனி ஞாயிறு லீவு, சரிங்களா? அந்த லீவு நாளில் நீங்கள் ஸ்டேட்டஸு அந்த டிபிலாம் வந்து ஃபாலோ பண்ணணும், அதையும் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம், சரிங்களா? ஓகே, நம்ம வந்து டிஜிட்டல் ப்ரொமோட்டர் பிளான்லாம் நம்ம ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம சொல்ல போகிற பிளான் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ப்ரொமோட்டர் பிளான், ஓகேவா? இந்த பிளான் நம்ம ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா என்னென்ன வேலை செய்ய போகிறோம்னு சொல்லி பார்த்துக்கலாம், எவ்வளோ வருமானம் கிடைக்க போகுதுன்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஸோ வாங்க மெயினான டாப்பிக்கில் போவோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஜாயினிங் பேக்கேஜ் வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபாங்க, ஓகேவா? ஸோ அதாவது joining package total joining package பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா, சரிங்களா? ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா. ஆனால் ஸ்டார்டிங்கில் நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆகும்போது அறுநூற்றி ஐம்பது ரூபா கட்டி என்ட்ரி ஆவீங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், பை now பே லேட்டர்னு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரரூவா மதிப்புள்ள ஒரு பர்ச்சேஸ் வந்து நம்ம பண்ணணும், ஓகேவா? அது என்ன பண்ண சொல்கிறாங்கன்னு சொல்லி நம்ம பண்ணி பார்த்துட்டு அதுக்கு ஒரு வீடியோ நாங்கள் சென்ட் சென்னையாக சென்ட் பண்ணுவோம். ஸோ சிக்ஸ் தௌசண்ட் பர்ச்சேஸ் வந்து நம்ம பண்ணோம். அந்த பர்ச்சேஸுக்கு நம்ம காய்கறிகளா பழங்களா இல்லை வேறு ஏதாவது கிராசரி ஐட்டம்ஸா அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லுவாங்க. அதை நம்ம பண்ணி பார்த்துட்டு நாங்கள் அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறோம், ஸோ ஓகேவா? ஸோ இந்த கம்பெனியில் அதுதான் என்னென்ன இதுக்கு முன்னாடி என்னென்ன தந்தாங்க, பட்டு சீலை, அதாவது அதை வெளியூர் பீப்புளுக்கு பட்டு சீலை தராங்க, தந்துட்டு இருந்தாங்க. இப்போ என்ன தராங்கன்னு சொல்லி நம்ம நம்ம பண்ணி பார்த்து நாங்கள் சொல்கிறோம். இதே சென்னை பீப்புளுக்கு வெஜிடபிள்ஸ், காய்கறிகள், அப்புறம் பழங்கள், இந்த மாதிரி இதெல்லாம் த தந்துட்டுருக்காங்க. ஸோ கிராசரி ஐட்டம்ஸ், அதாவது ஆயில், இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் த தந்துட்டுருக்காங்க. ஸோ அதை பற்றி நாங்கள் வரும் வீடியோவில் சொல்லிட்டு இருப்போம். நாம பை பண்ணும்போது நம்ம சொல்லுவோம், சரிங்களா? ஸோ இந்த மொத்தமாக ஆறாயிரத்தி அறநூற்றம்பது ரூபா ஃபஸ்ட்டே கொடுத்து நம்ம ஜாயின் பண்ண தேவையில்ல. ஃபஸ்ட்டு அறுநூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து ஜாயின் பண்ணால் போதும். அடுத்து வந்து நீங்கள் ஆறாயிரரூவா அந்த பை பண்ணிவிட்டு வாங்கி ப்ராடக்ட்டை வந்து வாங்கி வாங்கிக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் வந்த வாட்டி பேமெண்ட் பண்ண போகிறீங்க, ஓகேவா? ஸோ ப்ராடக்ட் வரதுக்கு லேட் ஆச்சுன்னா இந்த சிஸ்டம் வந்து ஆட்டோமேட்டிக் சிஸ்டம். ஸோ நம்ம பே அவுட்லாம் வந்து வாஷ் அவுட் ஆகி விட்டுரும். அதனால் வந்து நம்ம கட்டக்கூடிய சமயத்தில் கட்டிடணும். ஓகேவா? ஸோ பாஞ்சு நாள் கழிச்சு கட்ட சொல்கிறாங்களா, ஆனால் கட்டிடணும். ப்ராடக்ட்டு வருதோ இல்லையோ நீங்கள் கட்டிடணும். ஓகேவா? ஆனால் ப்ராடக்ட் வந்துடும், அதுக்குள்ளே ப்ராடக்ட்லாம் வந்துடும் தான் சொல்லியிருக்காங்க. வந்துச்சுன்னா நீங்கள் வாங்கிட்டு கட்ட போகிறீங்க. வரலன்னா ஒரு பாஞ்சு நாள் டைம் பார்த்துட்டு வரலன்னா ஏதோ அட்ரஸ்லாம் தப்பாக கொடுத்துருப்பாங்க சில பேர், அந்த மாதிரி வராமல் கூட இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம வந்தால் தான் வாங்கணும்னு சொல்லி உட்காந்துருக்கக்கூடாது. நம்ம முன்கூட்டியே ஆறாயிரரூவா கட்டி நம்ம ரெடி பண்ணி நம்ம வருமானத்தை பாதுகாத்துக்கணும். சரிங்களா? இல்லைன்னா சிஸ்டம் வந்து ஆட்டோமேட்டிக் சிஸ்டம், அது அந்த மாதிரி செட்டிங் போட்டிருக்காங்க. நம்ம சம்பாதிச்சு வச்ச மணியெல்லாம் வந்து அவங்க கட்டல, வாங்கிட்டாங்க கட்டலன்னு சொல்லிட்டு எராஸ் பண்ணி விட்ருவோம். ஸோ அதனால் வந்து நம்ம அலர்ட் ஆகிறது நல்லது. சரிங்களா? ஆனால் வந்து வந்துடுது, இப்போலாம் வந்து எல்லாத்துக்கும் ப்ராடக்ட் வந்துடுது. நம்ம நமக்கும் வந்துச்சுன்னா நம்ம வீடியோ எடுத்து போடுறோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா self income. So self income வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜாயின் பண்ணிடுறோம், அறுநூத்தொம்பது பேக்கேஜ் கட்டி உள்ளே வந்துடுறோம். ரெண்டு நாளில் வந்து நாங்கள் என்னென்ன பண்ணணும்னு சொல்லி சொல்லிக் கொடுப்போம். ஸோ இப்போ பேமெண்ட் கட்டி உள்ளே வருவீங்க, பின் ரெக்வஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். அதுக்கப்புறம் கேஒசி எப்படி பண்ணணும்னு சொல்லிக் கொடுப்போம். அதை ஒரே நாளில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடணும். ஓகேவா? கம்ப்ளீட் பண்ணிட்டு பின் அப்ரூவ் பண்ணுறது வந்து கம்பெனி ரெண்டு நாள் கழிச்சு அப்ரூவ் பண்ணுவாங்க. அதை வச்சு நீங்கள் எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்னு நாங்கள் சொல்லிக் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ அதுக்குள்ளே ஒரு ரெண்டு நாளைக்குள்ளே நீங்கள் என்னென்ன பண்ண போகிறீங்க அப்படின்றத நாங்கள் சொல்லிக் கொடுத்துருவோம். அதை ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் இன்கம் ஐநூறுரூவா டெய்லி கிடைக்கும். ஓகேங்களா? டெய்லி செல்ஃபாகவே நீங்கள் எந்த வித ரெஃபரும் பண்ணாமல் ஐநூறுரூவா நீங்கள் நீங்கள் ரெகுலர் ஆக்டிவிட்டி பண்ணுறது மூலிமா, ரெகுலராக அதை ஃபாலோ பண்ணுறது மூலிமா நீங்கள் ஐநூறுரூவா சம்பாதிக்கலாம். அடுத்தது Referral Income பாருங்கள், ஐநூறுரூவா. ஸோ இந்த கம்பெனியில் Referral Income வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இதில் ஆட்கள் சேர்க்க தேவை கிடையாது. நீங்கள் சேர்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா அதுக்கும் ஒரு ரெஃபலுக்கு ஐநூறுரூவா தராங்க, அதுவும் டெய்லி தராங்க. சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து அஞ்சு பேர்த்த மேக்ஸிமம் வந்து அஞ்சு பேர் தான் நம்ம ரெஃபரே பண்ண முடியும். ஒரு ஆள் மேக்ஸிமம் அஞ்சு பேர் தான் ரெஃபர் பண்ண முடியும். அதுவும் பார்த்தீங்கன்னா டைம் லிமிட் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ண டேட்லேருந்து இப்போ நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க அந்த டேட்லேருந்து, ஓகேவா, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண டேட்லேருந்து நீங்கள் ரெஃபர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஐடி ஆக்டிவேட் ஆனாலும் சரி, ஆக்டிவேட் ஆகாட்டியும் சரி, இந்த பிளானில் நீங்கள் ரெஃபர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணி அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண டேட்லேருந்து ஒரு ஏழு நாள் டைம் நமக்கு. ஏழு நாளில் நீங்கள் வந்து அஞ்சு ரெஃபர் கம்ப்ளீட் பண்ணிடணும். ஸோ ஒன்று கூட பண்ணலாம். ஒன்று பண்ணால் ஐநூறுரூவா கிடைக்கும், ரெண்டு பண்ணால் ஆயிரரூவா கிடைக்கும், மூணு பண்ணால் ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும், நாலு பண்ணால் ரெண்டாயிரரூவா கிடைக்கும், அஞ்சு பண்ணால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மேக்ஸிமம் வந்து கிடைக்கும். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் Referral Income வந்து நமக்கு தராங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஏழு நாளைக்குள்ளே பண்ணணும். ஏழு நாளைக்கு மேலே நீங்கள் பண்ணும்போது அது கிடைக்காது. ஓகேங்களா? ஏழு நாளைக்குள்ளே எத்தனை பண்ணிருக்கீங்களோ அத்தனை ரெஃபலுக்கு இன்கம் மட்டும் கிடைக்கும். ஸோ நாலு பண்ணிருக்கீங்கன்னா ரெண்டாயிரரூவா கிடைக்கும். ஸோ நீங்கள் அஞ்சு ரெஃபல் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க ஏழு நாளைக்குள்ளே அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ப்ளஸ் ஐநூறுரூவா மூவாயிரரூவா ஒரு நாளைக்கு வருமானம். அந்த டெய்லி ஆக்டிவிட்டி பண்ணுறது மூலிமா மூவாயிரரூவா. ஸோ டெய்லி ஆக்டிவிட்டிலாம் பெருசாக எதுவும் இல்லைங்க, அதை நான் சொல்லி சொல்லி தருவேன். அதாவது WhatsApp ஸ்டேட்டஸ் வைக்கணும் டெய்லி, நம்ம சொல்லித்தரதை கேட்கணும். மூணு மூணு இமேஜ் கொடுப்பாங்க, அதை நம்ம வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு ஆனால் டிபி வைக்க சொல்லுவாங்க. இப்போ WhatsApp ப்ரொஃபைல் பிக்சராக வந்து டிபி வைக்க சொல்லுவாங்க. அவங்க கொடுக்குற இமேஜை நம்ம வந்து டிபியாக வந்து வைக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து இவங்க சேனல்லாம் ஜாயின் பண்ணணும். அதெல்லாம் நாங்கள் சொல்லிக் கொடுத்துருவோம். அதெல்லாம் ஈஸியாக தான் இருக்கும். இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக கவனிச்சா எல்லாமே சந்தா சம்பாதிக்கலாம். ஸோ டெய்லி மூவாயிரம்ன்றது பெரிய இன்கம்ங்க. அது இல்லாமல் டெய்லி ஐநூறுரூவான்றது பெரிய இன்கம். ஒரு நபர் வந்து வீட்டில் உட்காந்துட்டு சொல்லித்தர விஷயத்தை கவனித்து அதே மாதிரி ஃபாலோ பண்ணாவே நமக்கு ஐநூறுரூவா தராங்க. அதுவும் ஈஸி தான் எல்லாமே. சரிங்களா? எல்லாமே ஈஸியான வகையில் நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். இங்கே பாருங்க, அதான் அங்கே போட்டிருப்பாங்க. ஓகேவா? ஒரு நபர் அதிகபட்சமாக ஐந்து ரெஃபரல் வரை மட்டுமே செய்ய முடியும். ஓகேவா?
இதுதான் நம்ம சொன்ன சொன்ன மாதிரி தான் இது இங்கே நான் போட்டிருக்கேன். டைம் லிமிட் ஏழு நாளைக்குள்ளே நம்ம வந்து பண்ணணும். அதான் இங்கே படித்து பார்த்துக்கோங்க. சரியா? இதை வந்து தனியாகவும் அனுப்புவேன், கேட்டிங்கன்னா தனியாகவும் அனுப்பிவிட்றேன். ஆனால் நம்மளோட டீம் மெம்பர்ஸ் மட்டும் தான் அனுப்ப முடியும், ஜாயின் பண்ண மெம்பருக்கு மட்டும் தான் அனுப்ப அனுப்ப முடியும். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணுறது கட்டாயம் இல்லை, அது உங்கள் விருப்பம். சரியா? நீங்கள் டெய்லி வந்து ஐநூறுரூவா சம்பாதிக்கலாம், ஆனால் சொல்லக்கூடிய ஆக்டிவிட்டிலாம் நீங்கள் பண்ணணும். சரிங்களா? அதே மாதிரி பத்து லெவல் வரைக்கும் நமக்கு இன்கம் சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன் பர்சன்ட் கிடைக்கும். நமக்கு நம்ம டவுன்லைன் சம்பாதிச்சா நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ரெஃபர் கொடுத்தா மட்டும் நம்ம கடமை முடிஞ்சிடாதுங்க. அவங்க வந்து வேலை செஞ்சு அவங்க ஐநூறுரூவா சம்பாதிக்கணும், நம்ம கீழே வரவங்க ஐநூறுரூவா சம்பாதிக்கணும். அப்போ வந்து நமக்கு ஐநூறுரூவா கிடைக்கும். சரிங்களா? இல்லைனா கிடைக்காது. அவங்களும் சம்பாதிக்கல, அப்போ எப்படி நமக்கு தருவாங்க? கிடைக்காது. சரிங்களா? அதனால் டவுன்லைன்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். சரி, ஓகே. நம்ம இங்கே பாருங்கள், பத்து லெவல் வரை நமக்கு இன்கம் இருக்குது. ரெண்டாவது லெவல்லேருந்து பத்தாவது லெவல் வரைக்கும் நமக்கு வந்து நமக்கு டவுன்லைன் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்களோ அதில் வந்து ஒன் பர்சன்ட் நமக்கு வந்து தருவாங்க. சரிங்களா? ஸோ நம்ம வந்து டிஜிட்டல் ப்ரொமோட்டர் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனி ஒன் டைம் ஒர்க், இதெல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா one time work. So digital promoter WhatsApp குரூப்பில் நம்ம ஜாயின் பண்ணணும். நான் அந்த லிங்க்லாம் வந்து நான் சென்ட் பண்ணி விட்டுருவேன். ஆல்ரெடி நம்ம ஸ்டேட்டஸ்லாம் பார்த்துட்டு இருந்தால் தெரியும், எல்லாமே வந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம குரூப்லேயும் நம்ம சொல்லி கொடுத்தாச்சு. இந்த இதுக்குண்டான லிங்க் எல்லாமே நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். அதே மாதிரி கம்பெனியோட Zomato T V, Rana T V, Jittu T V, jam ஆன்மீகம், ஜாம் ப்ளஸ், இது இன்னும் ரெண்டு வரல, இது மூணு வந்துடுச்சு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மூணு வந்துடுச்சு, அடுத்து ரெண்டு வரல. அதெல்லாம் வந்து நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ பார்த்துட்டு நம்ம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கணும். ஓகேவா? ரெண்டு நிமிஷம் வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆல் பெல் பட்டன் இருக்கும் இல்லையா, அந்த bell button all click click கொட்டி இது பண்ணி வச்சுடுங்க, அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெகுலர், இது வந்து ஒன் டைம் ஆக்டிவிட்டிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் ஆக்டிவிட்டி. தினமும் நிறுவனம் கொடுக்கும் மூன்று இமேஜை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைக்க வேண்டும். ஓகேவா? அடுத்தது டிபி கொடுப்பாங்க. சனி ஞாயிறு வேணால் டிபி வந்து வாட்ஸ்அப் டிபியாக வந்து வைக்கணும். அதை நான் டைப் பண்ணி போல் போட்டுறேன். சரியா? அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட் கிளப் என்ற ஸ்ட்ரீட் கிளப்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது வந்து ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. ஸ்ட்ரீட் கிளப்னு அடிச்சிங்கனாவே வரும். அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி வச்சுட்டு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து அது வந்து சோஷியல் மீடியா மாதிரி, ஃபேஸ்புக் மாதிரி, சேம் ஃபேஸ்புக் மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து நம்ம மூ டெய்லி வந்து மூணு டு அஞ்சு போஸ்ட்டை வந்து போட்டே இருக்கணும். ஸோ டிஜிட்டல் ப்ரொமோட்டில் வரவங்க ரெண்டு போட்டால் போதும் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம சொல்லக்கூடிய கைட்லைன்ஸு மூணு டு அஞ்சு போஸ்ட் எவ்வளோ வேணால் போடலாம். மேக்ஸிமம் எவ்வளோ வேணால் போடலாம். மினிமம் நீங்கள் மூணு டு அஞ்சு போஸ்ட் வந்து டெய்லி வந்து நீங்கள் போடணும். சரிங்களா? ஸ்ட்ரீட் கிளப்பை நம்ம வந்து போடணும். அது வந்து ஃபேஸ்புக் மாதிரி தான் இருக்கும். அதை நாங்கள் சொல்லிக் கொடுத்துருவோம். ஸோ இங்கே பாருங்கள், நான் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை தரக்கூடிய இமேஜை வாட்ஸ்அப் டிபியாக வைக்க வேணும்னு சொல்லி நான் இதிலே போட்டேன். ஓகேவா? இதை இதை தாங்க ரெகுலர் ஆக்டிவிட்டி. இதுதான் நம்ம வந்து ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். அதை நம்ம சொல்லிக் கொடுப்போம், அதை அப்படி ஃபாலோ பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். இது வந்து இதெல்லாம் வந்து ஒன் டைம் ஆக்டிவிட்டி. இது பாருங்க, குரூப்பில் ஜாயின் பண்ணணும், டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணணும். இந்த டிஜிட்டல் சந்தைன்ற டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்க. ஜாயின் பண்ணிட்டு உங்கள் மொபைலில் உள்ள அந்த சேவ் பண்ணி வச்சுருப்பீங்களா, ஒரு நூற்றம்பது கான்டாக்ட் வச்சுருப்பீங்க, இல்லைன்னா நூறு கான்டாக்ட். கம்பெனி கேட்டது நூறு தான். ஸோ நூறு நபர்களை அந்த குரூப்பில் நீங்கள் இணைக்க வேண்டும். ஓகேவா? நம்மளாம் பார்த்தீங்கன்னா நூற்றம்பதுன்னு சொல்லிடுவோம். அதிகமாக ஜாயின் பண்ணி விட்டால் தப்பு இல்லை. ஆனால் மினிமம் கம்பெனி வந்து நம்ம மொபைலை சேவ் பண்ணி வச்சுருப்போம் நூறு கான்டாக்ட் நம்பரு. ஓகேவா? ஸோ அதை வந்து இந்த டிஜிட்டல் சந்தைன்ற டெலிகிராம் குரூப்பில் நம்ம வந்து ஜாயின் பண்ணி விடணும். ஓகேவா? ஜாயின் பண்ணிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கணும். ஓகேவா? அதிலே காட்டும். நம்ம அதையும் வந்து வீடியோவை நாங்கள் போடுறோம், அடுத்த வீடியோ நம்ம போடுறோம் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு, அந்த லிங்க்லாம் எப்படி ஜாயின் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நான் வரும், நான் சொ சொல்கிறேன். ஸோ எங்கள் பாருங்க, நூறு நபரை குரூப்பில் இணைக்க வேண்டும், அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்க வேண்டும். அது எப்படி என்று நான் சொல்லித் தருவேன். அப்ளைன்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க, அதுக்கு அதை பற்றி ஒரு வீடியோ நான் சொல்லித் தருவேன். ஸோ டிஜிட்டல் சந்தை ஃபேஸ்புக்குன்னு ஒன்று இருக்குது, ஃபேஸ்புக் பேஜ். ஸோ டிஜிட்டல் சந்தை ஃபேஸ்புக் பேஜில் ஜாயின் பண்ணணும். ஸோ ஜாயின் பண்ணிவிட்டு அதுலேயும் ஐம்பது பேர்த்த வந்து நம்ம இன்வைட் பண்ணணும். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எந்த நம்பரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோமோ அந்த நம்பரில் ஃபேஸ்புக் இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்ம இதெல்லாம் ஜாயின் பண்ணி நம்ம இது பண்ண முடியும். அவங்க அப்ரூவ் பண்ணுவாங்க, இல்லைன்னா வந்து பண்ண மாட்டாங்க. நம்ம வந்து இழக்க வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? ஸோ டிஜிட்டல் சந்தை ஃபேஸ்புக் பேஜில் ஐம்பது பேர்த்த நம் ஐம்பது நபர்களை நம்ம இணைக்க வேண்டும். சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். இது ஈஸி தான். இது வந்து ஒன் டைம் ஒர்க் தான் நம்ம பண்ண போகிறதெல்லாம். அதே மாதிரி டிஜிட்டல் சந்தை கிரான்வில், அதாவது பார்த்தீங்கன்னா கம்பெனி நோக்கம் அது Street Bazaar கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஸ்ட்ரீட் பஜார்னால் தெரியும் இல்லையா? இப்போ சந்தை தான், தமிழை சொல்லப்போனால் சந்தை போடுறாங்க. ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி சந்தை போடுறாங்க. சரிங்களா? சந்தை நம்ம கிராமத்தில் நடக்கும் பார்த்தீங்களா, வாரத்துக்கு ஒரு வாட்டி சந்தை போடுவாங்க. போயிட்டு நம்ம வந்து காய்கறிகள் நமக்கு தேவையான ஐட்டங்கள்லாம் போய் வாங்கிட்டு வந்து நம்ம வந்து பயன்படுத்திகிட்டு இருப்போம் இல்லையா? ஸோ அதே மாதிரி இது வந்து மாடர்ன் வேர்ல்டா, மாடர்ன் வேர்ல்டுக்கு ஏற்ற மாதிரி இவங்க ஒரு டிஜிட்டல் சந்தையை வந்து நமக்கு வந்து வைக்கிறாங்க. அந்த அதுக்கும் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன்லாம் போனோம். சென்னையில் நடந்தது, சென்னை வானகரத்தில் நம்ம இதில் விங்ஸ் கார்னிவல் ஃபங்க்ஷன் அங்கே வந்து நடந்தது. ஸோ நல்லாவே இருந்தது. ஸோ டிஜிட்டலாக வந்து ஃபென்டாஸ்டிக்காக எல்லாமே இடம்லாம் அவங்க அரேஞ்ச் பண்ணிவிடுவாங்க. நம்ம போய் கடையை போட போகிறோம், சேல் பண்ண போகிறோம். யார் வேணால் போகலாம். இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் ஜாயின் பண்ண மட்டும்தான் கிடையாது, யார் வேணால் போய் கடையை போட்டு நீங்கள் வந்து சேல் பண்ணிட்டு வரலாம். அதுக்கு எல்லாமே நம்ம இன்ஃபார்ம் பண்ணுவோம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் நமக்கு சொல்லியிருக்காங்க, மறுபடியும் சென்னையில் நடக்குது, அடுத்து கோயம்புத்தூர் நடக்குது, அதே ஏப்ரல் மாதம் கோயம்புத்தூர் நடக்குது, அதே ஏப்ரல் மாதம் திருச்சிலையும் நடக்குது இந்த வாட்டி. சரிங்களா? ஸோ நிறையா இந்த மாதிரி வந்து கனெக்ட் பண்ண போகிறாங்க. ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒவ்வொரு மாவட்டத்துலையும் கனெக்ட் பண்ண போகிறாங்க. சரிங்களா? ஸோ எல்லாமே அந்த சந்தை டிஸ்ட்ரிக்ட் பஜார்ன்ற இதை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ப்ரொமோட்டர் பிளானில் இணைபவர்களுக்கு திங்கள் முதல் வெள்ளி வரை மட்டுமே வருமானம் வழங்கப்படும். சனி மற்றும் ஞாயிறு வழங்கப்பட மாட்டாது. அதான் நான் சொன்னேன் இல்லையா? ஸோ டெய்லி ஐநூறுரூவான்றது ரெகுலர் ஆக்டிவிட்டி பண்ண மூலிமா கிடைக்கும். அது வந்து திங்கள் டு வெள்ளிக்கிழமை மட்டும்தான், சனி ஞாயிறு கிடையாது. ஓகேவா? அதே மாதிரி டிஜிட்டல் ப்ரொமோட்டர் பேக்கேஜில் இணைப்பவர்கள் வழிநட நம்மளை வழி நடத்துறதுக்கு. ஸோ நம்ம இந்த பேக்கேஜில் ஜாயின் பண்ணுவோம். ஸோ நமக்குன்னு கம்பெனி வந்து ஒரு ஆர்கனைசரை வந்து கொடுப்பாங்க. அவர் அவர் தான் நம்ம கண்காணிப்பார், டெய்லி ஆக்டிவிட்டிலாம் கரெக்டாக பண்ணுறாங்களா, நம்ம நம்பர் சேவ் பண்ணி வச்சுப்பார், நம்ம குரூப் ஒன்று போட்காஸ்ட் க்ரியேட் பண்ணி வச்சுப்பார். அவரே நமக்கு வந்து மெசேஜ் பண்ணுவார், இல்லை நம்ம அவருக்கு வந்து மெசேஜ் பண்ணுவோம், அவர் சொல்கிற மாதிரி நம்ம வந்து பண்ணணும். ஓகேவா? அது வந்து நம்ம பண்ண சொல்லுவாங்க. அதை அதையும் நம்ம தெளிவுபடுத்திடுவோம். சரிங்களா?
அவங்க எல்லாமே ஃபாலோ பண்ணுவாங்க, நம்ம என்னென்ன பண்ணுறோம்னு சொல்லிட்டு நம்ம ரிப்போர்ட் கொடுக்கணும். ஸோ அதே மாதிரி நம்ம டிஜிட்டல் ப்ரொமோட்டரில் நம்ம ஜாயின் பண்ணுவோம். நம்ம கீழே கஸ்டமர் பிளான் ஒன்று இருக்குது. அவங்கள அவங்கள நமக்கு கொடுப்பாங்க பத்து பேர்த்த. ஒவ்வொரு நபரும் அவங்க ஃபாலோ பண்ணுவோம், அவங்க கரெக்டாக பண்ணுறாங்களான்னு சொல்லி நம்ம ஃபாலோ பண்ணுவோம். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தில் நாம் விட்ரா செய்ய தேவையில்லை. கம்பெனியே நமக்கு வந்து நம்ம ஆரம்பத்திலே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது பேங்க் அக்கௌண்ட் நம்மளாம் கரெக்டாக கொடுத்துருந்தோம் அப்படின்னா கட் ஆஃப் பண்ணிவிடுவாங்க. சரிங்களா? எல்லாமே கொடுத்துருப்போம். எப்போ கட் ஆஃப் பண்ணுவாங்க அப்படின்னா இருபத்தி ஆறாந்தேதி இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி ஒரு கட் ஆஃபு, பதினொன்றுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் ஒரு கட் ஆஃப். ஸோ என்ன நீங்கள் கட் ஆஃப் பண்ணுவாங்க, பத்தாம் தேதி ஒரு கட் ஆஃப் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் இருபத்தஞ்சாந்தேதி ஒரு கட் ஆஃப் நடக்கும். So monthly two time withdraw வந்து நம்ம பண்ணிக்கலாம். விட்ரா பண்ணால் ஒரு கட் ஆஃப் நடக்குதா, அடுத்த கட் ஆஃப்குள்ளே நமக்கு வந்து பணம் வந்துடும். ஓகேங்களா? இப்போ பத்தாம் தேதி கட் ஆஃப் நடக்குது, நம்ம வாலெட்டில் வந்து பேல அந்த பணத்தை கட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அடுத்த இருபத்தஞ்சாந்தேதி இருபத்தஞ்சாந்தேதிக்குள்ளே நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்துடும். அதுக்கு முன்னாடியே கூட வந்துடும். ஓகேங்களா? நம்ம வந்து எக்ஸஸாக சொல்லி வச்சிடுறோம். சரிங்களா? ரெண்டு, அதாவது மாதத்துக்கு ரெண்டு விட்ரா. ஸோ அதான் இங்கே போட்டிருப்பேன். சரிங்களா? படித்து பார்த்துக்கோங்க. இதை வந்து தனியாக கேட்டாலும் நான் அமுச்சு விடுவேன். அதாவது நம்மக்கிட்ட ஜாயின் பண்ண பீப்புள் மட்டும்தான் கேட்கணும். நீங்கள் தினமும் ஐநூறு ரூபாய் Self income மட்டுமே சம்பாதிக்கும் நகரவாக நபராக இருந்தால், இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ நம்ம வந்து ஐநூறுரூவா மட்டுமே டெய்லி நம்ம ஆக்டிவிட்டிலாம் பண்ணி ஐநூறுரூவா மட்டுமே சம்பாதிக்கும் நபராக இருந்தால் நாம் என்ன பண்ணணும், மாதந்தோறும் ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் செலுத்தி Street Bazaar டிக்கெட்டை கண்டிப்பாக வாங்கிக் கொள்ள வேண்டும். ஸோ நம்ம வந்து ஐநூறுரூவான்னு கணக்கு போட்டு பாருங்கள், இருபது நாள்னு வச்சுக்கோங்க. சரியா? சனி ஞாயிறு போனால் கூட இருபது நாள் நம்ம சம்பாதிப்போம். கிட்டத்தட்ட பத்தாயிரரூவாய்க்கு மேலே நான் சம்பாதிப்போம். அதை வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய் நம்ம வந்து டிக்கெட் Street Bazaar டிக்கெட்டை வாங்க சொல்கிறாங்க. உள்ளே வந்து பிஸ்னஸும் ஒரு பிஸ்னஸும் வந்து கண்டக்ட் நடக்குது. சரிங்களா? எல்லாமே இதை பண்ணிடணும். நம்ம சொல்லிக் கொடுப்போம். சொல்லிக் கொடுக்கும் மாதிரி பண்ணுங்கள். அதை அந்தந்த டைம் வரும்போது நம்ம வந்து நம்ம பண்ணி பார்க்கும்போது சொல்லிக் கொடுத்தா தான் அது உங்களுக்கும் புரியும். சரிங்களா? ஓகே. அடுத்து வந்து ரெஃபல் செய்யும் நபராக இருந்தால், அதாவது ரெஃபல் இன்கம்லாம் வாங்குவீங்க, டெய்லி மூவாயிரரூவா வாங்குவீங்க. ஓகேவா? டெய்லி மூவாயிரம் வாங்குவீங்க. ஸோ நீங்களும் செல்ஃப் இன்கமும் வாங்கிட்டு ரெஃபல் இன்கம் வாங்குறீங்க. அதனால் நீங்களும் வந்து ரெண்டாயிரத்தி நானூறுவா கட்டணும். அதுக்கப்புறம் ரெஃபல் இன்கம் எவ்வளோ வாங்குறீங்களோ, எவ்வளோ கட் ஆஃப் பண்ணுறாங்க இவங்க மட்டும், கட் ஆஃப் எவ்வளோ நடக்குது, எப்படி கட் ஆஃப் நீங்கள் பாருங்கள், இங்கே போட்டிருப்பாங்க. ஸோ இந்த ஆறாயிரம் ஆறாயிரரூவாலேருந்து இருபதாயிரரூவாக்குள்ளே கட் ஆஃப் கட் பண்ணுறாங்க உங்கள் அமௌண்ட்டு அப்படின்னா அஞ்சு டிக்கெட் வாங்கணும். ஸோ ஒரு டிக்கெட்டோட விலை வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மேக்ஸிமம். ஓகேவா? அது அதைப்படி கால்குலேட் பண்ணிக்கோங்க. அது வந்து மாறுபடும், அதை நாங்கள் சொல்லுவோம். ஓகேவா? ஆனால் மேக்ஸிமம் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மேலே போகாது. இரநூறுவான்னு சொல்லி கால்குலேட் பண்ணிக்கோங்க. டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு டிக்கெட். ஸோ அஞ்சு டிக்கெட் வந்து வாங்கணும். சரிங்களா? அதே மாதிரி இருபதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்துக்குள்ளே இந்த நாப் ஐம்பதாயிரம் சொல்லி வச்சுக்கோங்க. இதுக்குள்ளே வந்து வருமானத்தை கட் பண்ணாங்க நமக்கு ஒரு கட் ஆஃபில் அப்படின்னா இருபது டிக்கெட் வாங்கணும். ஓகேவா? ஸோ இருபது இன்ட்டு இரநூறுன்னு கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா ஐம்பது டிக்கெட் வாங்கணும். ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வாங்கினா நூறு டிக்கெட் வாங்கணும். சரிங்களா? ஸோ ஈஸி தான். எல்லாமே வந்து நம்ம சம்பாதிக்க போகிறோம். நம்ம சம்பாதிச்சு கம்பெனி தான் நமக்கு வருமானம் தருது. வருமானம் தந்தது நமக்கு வந்து டிக்கெட் வாங்குறது வாங்க சொல்ல போகிறோம், வாங்க சொல்ல போகிறாங்க, வாங்க போகிறோம். ஸோ பேலன்ஸ் பாதி எப்படியும் பாதிக்கு பாதி நமக்கு வந்தாலும் வருமானம் தானே இல்லையா? ஸோ பத்தாயிரரூவா சம்பாதிக்கிறீங்க, அதில் ஐயாயிரரூவா வந்து நம்ம போச்சுன்னா கூட பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும், பர்ச்சேஸ் பண்ணால் நமக்கு ப்ராடக்டாக வந்துட போகுது. நமக்கு வந்து இந்த டிக்கெட் பை பண்ண சொல்கிறாங்க, அந்த டிக்கெட்டாக போச்சுன்னா கூட நமக்கு வந்து எப்படி இருந்தாலும் ப்ராஃபிட் தான், பாதிக்கு பாதி வந்து ப்ராஃபிட் தான். மாதத்துக்கு ஐயாயிரம் வந்துட்டு சரி நிறையா இன்கம் இல்லையா? சரி எக்ஸாம்பிள் நாங்கள் சொல்கிறோம் ஃபைவ் ஃபைவ் தௌசண்ட்றது, ஆனால் அதிகமாக கிடைக்கும். சிக்ஸ் தௌசண்ட் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சம்பாதிக்க முடியும் செல்ஃபாகவே மாதத்துக்கு. ஆனால் கட்டப்போகுது என்ன, ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா. ஓகேவா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. ஆனால் ஸ்டார்டிங் உள்ளே வருது அறுநூற்றம்பது தான் உள்ளே வருவீங்க. ப்ராடக்ட் வாங்கினதுக்கப்புறம் தான் ஆறாயிரரூவா கட்ட போகிறீங்க. ஸோ உள்ளே வந்து நிறைய பிஸ்னஸ் நடக்க போகுதுங்க. அதே மாதிரி நம்ம டிஜிட்டல் ப்ரொமோட்டர் பிளானில் அறுபத்தி நாலு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். அறுபத்தி நாலு லட்சம் சம்பாதிச்சுட்டு நம்ம வெளியே வந்துடலாம். அதுக்கு மேலே வந்து இது வச்சுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ம மற்ற ஆளுக்கு வந்து வேக்கன்சி வந்து ஓப்பன் ஆகும். அதாவது இந்த கம்பெனியில் லிமிட்டட் வேக்கன்சி தான். ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு பேர் தான் வந்து வேலைக்கு எடுப்பாங்க. அவங்க வந்து சம்பாதிச்சுட்டு வெளியே போனால் தான் அடுத்த நம்பர் வந்து உள்ளே நுழைஞ்சு சம்பாதிக்க முடியும். இல்லைனா வந்து கன்டினியூ பண்ணாமல் அவர் வந்து டிஸ்கன்டினியூ போடாத பண்ணி பண்ணி போடாது பார்த்தீங்களா? ஸோ சரியாக கவனிக்காத நபர்களாக டிஸ்கன்டினியூ தான் போய் பண்ணி போவாங்க. ஏன்னா வந்து வீட்டில் உட்காந்துட்டு நம்ம சம்பாதிக்க சொல்லித்தரோம், அதை சரியாக கவனிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அது போனாங்க அப்படின்னா அந்த விதத்தில் வேக்கன்சி வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? ஸோ இது வந்து லிமிட்டட் வேக்கன்சி. ஸோ பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி பே அவுட்டில், அதாவது நீங்கள் ஐஎஃப்சி கோட் தப்பாக கொடுத்தோ இல்லை ஏதாவது தப்பாக கொடுத்து வராமல் போச்சுனாவோ அதை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி அது மறுபடியும் சென்ட் பண்ணி விடுறதுக்கு ஒரு முப்பது டு நாற்பது நாள் வந்து ஆகும். ஓகேங்களா? அதனால் வந்து சரியாக கொடுத்துருங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது சரியாக வந்து நமக்கு வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு லேட் ஆகாது. அதே போல் அதே போல் நிறுவனத்தின் நிபந்தனைகளை கடைபிடிக்க வேண்டும். இல்லைன்னா நம்ம பே அவுட் வந்து வாஷ் ஆகி வாஷ் அவுட் ஆகிடும். சரிங்களா? அதாவது இப்போ ரினியூவல் பண்ண சொன்னால் பண்ணிடணும், இல்லைன்னா பண்ணாமல் லேட்டாலாம் பண்ணக்கூடாது. லேட்டாக பண்ணீங்க அப்படின்னா நம்ம அமௌண்ட் வந்து சிஸ்டமேட்டிக் இது ஃபுல்லாக வந்து வாஷ் அவுட் ஆகிடும். ஒரு கட் ஆஃபில் வந்து நம்ம வந்து ரெஃபரல் அமௌண்ட்லாம் கட்ட சொல்கிறாங்க இல்லையா, இவ்வளோ கட் ஆஃப் ஆச்சு அப்படின்னா நீங்கள் எவ்வளோ டிக்கெட் பை பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் கரெக்டாக பை பண்ணி வச்சுக்கணும். பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வாஷ் அவுட் ஆகிடுங்க. சரியா? ஸோ அதனால் வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. எல்லாமே நம்ம இப்போ தான் உள்ள நுழைஞ்சிருக்கோம். நம்ம ஒவ்வொன்றா நம்ம பண்ணும்போது எல்லா விஷயங்களையும் நான் உங்களுக்கு சொல்லித் தர போகிறோம். ஓகேவா? நம்ம கூட அப்படியே சேர்ந்து ட்ராவல் பண்ண போகிறீங்க, சம்பாதிக்க போகிறீங்க. செல்ஃபாகவே எந்த ஒரு கம்பெனியும் நமக்கு வந்து ஐநூறுரூவா தந்ததில்லை ஆன்லைனில். ஸோ முதல் கம்பெனி நம்ம Maro Pointsன்றது நம்ம பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டிலாம் வந்து பண்ண நம்ம சே சொல்லித்தரக்கூடிய ஆக்டிவிட்டிலாம் பண்ணால் நமக்கு ஐநூறுரூவா கிடைக்குது. தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. எல்லாம் சொல்லித்தர ரெடி, சொல்லித்தரதை ஃபாலோ பண்ணதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சம்பாதிக்கலாம். சரிங்களா? ஸோ நல்ல எதிர்காலம் இந்த கம்பெனி நம்ம கொடுக்கும், பயன்படுத்திக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.